ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் ரெண்டு. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கும்போது கூட படித்த பெண்களும் சரி, சொந்தக்கார பெண்களும் சரி, அவனை வைத்த கண் எடுக்காமல் பார்ப்பார்கள். அதில் வள்ளிக்கு அம்புட்டு ஒரு பெருமை. என் மருமகன் சினிமா ஸ்டார் மாதிரி இருக்கிறான், போகிற வார பொட்டாச்சிக கண்ணெல்லாம் என் புள்ள மேலே தான் என்று சுத்தி போடுவார். அதைவிட பெருமைப்படுபவள் பூமதிதான். ஏனென்றால் மச்சான் கூட அவள் நடந்து போனாலே சைக்கிளில் நடந்து போனாலோ சைக்கிளில் போனாலோ பெரிய அக்காமார்கள் இவளை கூப்பிட்டு பாசமாக பேசுவார்கள். இவளும் நின்று இரண்டு வார்த்தை பேசுவாள். சக்தி அவளை தலையில் தட்டி, ரோட்டில் என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, அதுவும் பெரிய மனுஷி மாதிரி என்று திட்டுவான். அவனுக்கு தெரியும் அந்த பெண்களுக்கு பூமதி முக்கியமில்லை, இவனை நிறுத்தி வைத்து சைட்டடிக்கத்தான் அவளை கூப்பிடுகிறார்கள் என்று தெரியும். ஆனால் பூமதிக்கு அது தெரியாதே. என்னமோ அவ மேலே பாசமாக கூப்பிடுற மாதிரி நினச்சிக்குவா. ராமுவுக்கு மகள் சக்திவேல் மேல் ரொம்ப பிரியமாக பாசமாக இருப்பதால் சற்று நிம்மதி. ஏனென்றால் வள்ளி மகளை விட மருமகனைத்தான் தாங்குவாள். இதனால் மகள் மனம் சுணங்கக்கூடாது என்று ராமு நினைப்பார். எது வாங்கினாலும் இருவருக்கும் சேர்த்து தான் வாங்கி கொடுப்பார். ப்ளஸ் டூவில் சக்திவேல் நல்ல மார்க் வாங்கியிருந்தான். டிவியில் எல்லாம் காட்டினார்கள். அதனால் தாய் தகப்பன் இல்லை என்பதால் ஒரு அறக்கட்டளை இவன் படிப்பிற்கு பணம் கட்டியது. அவனுக்கு டாக்டர் சீட் கிடைத்தது. அவன் டாக்டருக்கு படிக்கப் போகிறான் என்று எல்லாரையும் விட அம்மா மகளுக்குத்தான் அத்தனை சந்தோஷம். யாரை பார்த்தாலும், அத்தாச்சி உங்களுக்கு தெரியுமா, என் அண்ணன் மகன் மெட்ராஸில் டாக்டருக்கு படிக்கிறேன் என்று வள்ளி பெருமை பேசுவாள். மகளோ அவள் வகுப்பு தோழிகள் அனைவரிடமும், ஏய் கவிதா, உன் பாட்டிக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் வருதில்ல பாரு, என் மச்சான் படிச்சுட்டு வந்து எப்படி வைத்தியம் பார்க்குதுன்னு பாரு என்று வியாக்கியானம் வாயெல்லாம் பல்லாக பேசுவாள். சக்திவேலுக்கு கல்லூரி கட்டணம், தேர்வு கட்டணம் மட்டுமே அறக்கட்டளை கொடுக்கும். அவனுக்கு ஹாஸ்டல் ஃபீஸ், அவனுடைய கைச்செலவுக்கு எல்லாம் ராமுதான் கொடுப்பார். சக்திவேல் முதல் வருடம் படித்து கொண்டு இருந்தான். அப்ப அவன் வீட்டிற்கு வந்தால் பூமா அவள் தோழிகள் இந்த நான்கு பேரையும் கூட்டி வந்து, மச்சான் கவிதா இருமுறா என்னன்னு பாரு என்பாள். ஏ பாலு, நான் இப்போ தான் டாக்டருக்கே படிக்கிறேன், அதுக்குள்ளே நோயாளியை பார்க்க சொல்கிற என்பான். ராமுவிற்கே கஷ்டம்தான். ஆனால் வள்ளி சிக்கனம் பண்ணி சக்திவேலுக்கு தேவையானதை அனுப்பி விடுவாள். மகள் ஏதாவது கேட்டால் கூட, பாவம் மச்சானுக்கு காசு பத்தாதுடி, உனக்கு அப்புறம் வாங்கி தாரேண்டி என்று சொன்னால் போதும், எனக்கு வேண்டாமா, நீ மச்சானுக்கே கொடு என்பாள். அம்மாவை விட அவனை நூறு மடங்கு நினைத்தாள் பூமதி. சக்திவேல் முதல் வருடம் முடித்துவிட்டு இரண்டாவது வருடம் போய்விட்டான். அப்போதுதான் பூமதி பெரிய மனுஷி ஆகிவிட்டாள். உள்ள கஷ்டத்தில் பெரிதாக செய்ய நினைக்கலை வள்ளி. இருந்தாலும் ஒரே மகள், சும்மா விட முடியாதே, சடங்கு சம்பிரதாயம் இருக்கே. எனவே நெருங்கிய சொந்தங்கள் பத்து வீட்டுக்கு மட்டும் சொல்லி சடங்கு சுற்ற நினைத்து சக்திவேலிடம் சொன்னார். அவனும் வரேனத்தை என்றான். அவனுக்குள் அவன் அப்பா எப்போதும் சொல்வதுதான் ஞாபகம் வந்தது. அவன் அப்பா அடிக்கடி மனைவியிடம், என் தங்கச்சி மக பெரிய மனுஷி ஆன பிறகு சடங்குக்கு பாரு லாரியில தாண்டி சீர் கொண்டு போவேன், என் தங்கச்சி கிட்ட கேட்கவே கூடாது, எதுவும் வேண்டாம்னு தான் சொல்லும், நான் மட்டும் வந்தால் போதும்னு தான் சொல்லும் அது. ஆனால் எனக்குன்னு ஒரு மறுவாதி இருக்குல்ல, ஒத்த மாமே இருந்துக்கிட்டு என் மருமகளை நான் சும்மா விட முடியுமா? விடமாட்டேன், அவன் என் குலசாமி என்பார். அப்போ பெருசா சக்திவேல் அதையெல்லாம் நினைக்கலை. ஆனால் இன்று அப்பா இல்லையே என்று வருத்தப்பட்டான். ஆமாம், ஆறு மாதம் முன்பு இல்லத்திலேயே முத்துவேல் இறந்து விட்டார். இன்று அவர் ஆசைப்பட்ட சடங்கு நடக்குது. என்னால் எதுவும் செய்ய முடியலை. நானே அத்தைக்கு சுமைதான்ப்பா. ஆனால் நான் பெரியவனான பிறகு, சம்பாதித்த பிறகு பூமதிக்குத்தான் முதல்ல நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் செய்வேன் என்று மனதிற்குள் நினைத்தவன் தன்னுடைய தோழி சஞ்சனாவை கூப்பிட்டு, எனக்கு குறைஞ்ச விலையில ஒரு புடவை எடுக்கணும், எடுத்து தர்றியா என்றான். ஆச்சரியமாக இருந்தது. என்னடா அதுக்குள்ள லவ் பண்றியா, யாரு என்று அவள் கேட்க, அவ்வளவுதான், அவனுடைய நண்பர் கூட்டம் கூடிவிட்டது. ஏய், லவ்வெல்லாம் இல்லை, இந்த காலத்தில் லவ் பண்ணுற எந்த பொண்ணு சேலை கட்டுது, அது என் அத்தை பொண்ணு பூமதி என்றான். ஓஹோ, அப்ப இதுதான் உன் லவ்வரா என்று நீதா சிரிக்க, ஏய் எருமைகளா, அவ இப்பத்தான் எட்டாவது படிக்கிறா என்றான். ச்சே, அப்படியா, சரி வா, சுவாரஸ்யமா சுவாரஸ்யமே ஒன்றுமில்லாமல் போச்சு என்றாள் சஞ்சனா. ஆத்தா தாயே, உனக்கு சுவாரஸ்யமாக இருக்கணும்னு நான் யாரையும் லவ் பண்ண முடியாது தாயே என்றான். தன் செலவுகளை சுருக்கி சஞ்சனா வாங்கி தந்த புடவையை எடுத்துக்கொண்டு காலையில் வந்து இறங்கினான் சக்திவேல். தென்னம்பாலை தோரணமும் மாவிலை தோரணமும் வீடு முழுக்க அலங்கரிக்க, பெண்கள் அங்கும் இங்கும் நடமாட, வீடு விழா கோலம் பூண்டு இருந்தது. அவன் சென்று குளித்து உடைமாற்றி வந்தான். வந்தவன் அத்தையிடம் அந்த சேலையை கொடுக்க அவ்வளவுதான், வள்ளி கதறி விட்டார். மகள் பெரிய மனுஷி ஆன நாள் முதலாய் அவளுக்கு அண்ணனின் ஞாபகம்தான். பூமதிக்கு காது குத்தும் போதே கடனை வாங்கி தோடு மோதிரம் சின்ன செயின் எல்லாம் போட்டார் முத்துவேல். சபை நிறக்க சீர் செய்தார். எதுக்கு இவ்வளவு என்று ராமு கேட்டதுக்கு கூட, என் மருமகள் தவமிருந்து கிடைத்த தேவதை, அவளுக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரணம் என்பார். இன்னைக்கு எதுவுமே வேண்டாம், அண்ணே மட்டும் இருந்திருந்தா போதுமே என்றுதான் வள்ளி அழுதார். அவரை சமாதானப்படுத்தவே ராமுவுக்கு பெரும்பாடா போச்சு. இப்ப சின்னவன் என்றாலும் அண்ணன் மகன் கொண்டு வந்த அந்த சேலை அவருக்கு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சொத்து. அத்தனை பேர்கிட்டையும் காட்டி காட்டி சந்தோஷப்பட்டார் வள்ளி. அவர்களின் சொந்தங்களில் மாமன் சீர் என்பதெல்லாம் லட்சக்கணக்கில் செய்வார்கள். அது ஒரு பெரிய கௌரவமாக பார்ப்பார்கள். குறைவாக செய்தால் மற்றவர்கள் கேலி செய்வார்கள். ஆனால் எங்கே வள்ளியின் அன்பும் அவள் பிறந்த வீட்டு நிலையும் எல்லாருக்குமே தெரியும் என்பதால் யாரும் எதுவும் சொல்லலை. வள்ளி மகளிடம் அந்த சேலையை காட்டி, மச்சான் எடுத்துக்கிட்டு வந்த சேலடி, இதுக்கு விலை மதிப்பே இல்லைடி, இது உன்னோட பொக்கிஷம் என்று கொடுத்தாள். வள்ளியின் மாமியார் அதை பார்த்து கொண்டுதான் இருந்தார். எல்லார் குடும்பத்திலும் பெண்கள் இப்படி இருந்தால் ஆண்களுக்கு தொல்லை இருக்காது. அவருக்கு தன் மகளின் நினைவுதான் வந்தது. ஆறு மாதம் முன்புதான் அவர் மகள் வயிற்று பேத்தி பூஜா பெரிய பெண் ஆனாள். சடங்கு வைத்தார்கள். சின்னவன் வசதியா இருக்கிறான், அவன் ஓரளவு செய்தான். பெரிய மகன் ராமு கஷ்டப்படுகிறான். ஆனாலும் ஏதோ கடனை உடனே வாங்கி சுமாரா சீர் செய்தான். அதற்கு அவர் மகள் சுப்புத்தாயி பேசிய பேச்சு காது கொடுத்து கேட்க முடியாது. விடுடி, அவங்கிட்ட இருக்கிறத வச்சு தானே அவன் செய்ய முடியும். என்ன நான் சொல்றேன் என்று அவர் கேட்டார். சும்மா சொல்லாத, உன் மருமகளுக்கு அவன் அண்ணன் மகள் அவ அவ அண்ணன் மகனுக்கு செய்கிறதுக்குன்னு அள்ளி அள்ளி கொடுப்பான். இதுவே எனக்கு என் பிள்ளைகளுக்கு மாமச்சீரு செய்ய காசு இல்லையா? அது எப்படி இல்லாமல் போகும்? எல்லாம் உன் மகனுக்கு உன் மகனை சொல்லணும். பொண்டாட்டி பேச்சைத்தானே அவன் கேட்குறேன், அவ சொல்கிறது தான் வேதம். ம் பிறந்த வீடுன்னு ஒன்று இருக்குன்னு அவளுக்கு பிறந்த வீடுன்னு ஒன்று இல்லாமலே போயிருச்சு. ஆனாலும் பாரு, இருக்கிறாளா அடங்குறாளா அவ? என்னமோ பிறந்த வீட்டில் இருந்து இவளுக்கு சீரு இறங்கி வர்ற மாதிரி பார்க்காததை கண்ட மாதிரி பாரேன் என்று சடங்குக்கு மொய் எழுதின மொய் எழுதினவர்கள் எல்லாருக்கும் சில்வர் வாளி கொடுத்தார். ஆனால் ராமு வள்ளி சீர் சரியாக செய்யலை என்று அந்த சில்வர் வாளியை கூட எல்லாருக்கும் கொடுத்துட்டு வள்ளிக்கு கொடுக்கல. அது கூட ராமுவுக்கு தெரியாது, வள்ளியும் சொல்லலை. அக்கா திட்டினதுக்கு கூட நாம் நல்லா செய்யலை, அந்த வருத்தம் தான் அதுக்கு, அதனால அக்கா ஏதோ புலம்புது விடு என்றார் ராமு. அப்புறம் ஒரு அப்படி ஒரு குணம் அவருக்கு. பூமதி அப்பத்தாவிற்கு அந்த நினைவுதான் இப்போது வந்தது. மகள் போட்ட ஆட்டத்தை பார்த்த பிறகுதான் மருமகள்களின் பிறந்த வீட்டார் செய்யும் சீரை பற்றி அவர் பேசுவதே இல்லை. எதுக்கு வம்பு, அவங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு போறாங்க. இனி போகிற போகிற காலத்தில் இந்த மாதிரி சீர்முறையெல்லாம் இருக்குமான்னு தெரியலை. இப்போ இந்த காலத்திற்கு தகுந்த மாதிரி போய்விட்டு போய் போய்விட வேண்டும் என்று நினைத்து கொண்டார். அவருக்கு பெரிய மகன் மருமகள் பற்றி நன்றாக தெரியும். அப்பாவிகள், சூதுவாது தெரியாதவர்கள், எப்படியும் நல்லா இருந்தா சரி என்று நினைத்தார். அவன் வாங்கி வந்த புடவையை கட்டிவிட்டு மணப்பெண் போல் அலங்காரம் செய்து கழுத்தில் அவன் மாலையிட அவன் கண்களை பார்த்த அந்த பிஞ்சு மனதில் ஏனோ என்றும் இல்லாத ஒரு நிறைவு, சந்தோஷம். மாலையிட்டவனை பார்த்து சிரித்தாள். அவன் அமைதியாக நின்றான். பொதுவாகவே அவன் ரொம்ப யாரிடமும் பேச மாட்டான். அதுவும் தாய் தந்தை இறந்த பிறகு அத்தை வீட்டோடு இருந்த இரண்டு வருடமும் அத்தையும் மாமாவும் பாப்பாவும் அவனை எவ்வளவுதான் தாங்கினாலும் அந்த வீட்டில் உள்ள மற்றவர்கள் அவனை மதிக்க மாட்டார்கள். அவனும் தன்னிலை அறிந்து ஒதுங்கி கொள்வான். இப்போது ஆண் அழனா அழகனாக சக்திவேல் நிற்க அவன் அருகே சின்ன பொம்மை மாதிரி சம்பந்தமே இல்லாமல் நின்றாள் பூமதி. ஆனால் அவள் முகத்தில் தெரிந்த மலர்ச்சியும் சந்தோஷமும் அவனை கூட அவளை திரும்பி பார்க்க வைத்தது. பெண்களுக்கு இந்த சடங்கு சம்பிரதாயம் இவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குமா என்று அவனுக்கு தோன்றியது. அவன் டாக்டருக்கு படிக்கிறவன். பெண்களின் இந்த நேரம் உடலில் ஏற்படும் மாற்றங்கள், சோர்வுகள், ஊட்டச்சத்து பற்றாக்குறை இதெல்லாம் மனதில் வைத்துத்தான் அந்த காலத்தில் பெண்களுக்கு இப்படியெல்லாம் சடங்கு சம்பிரதாயம் செய்து நீ எங்களுக்கு எவ்வளவு முக்கியம் என்று காட்டினார்கள். வந்திருந்த அனைவரும் பூமதி நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி மூக்கு முழியுமா இருக்கிறா, இந்த பையன்தான் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கிறான், ஆனாலும் நம்ம சாயலே தெரியலை என்றார்கள். இப்படித்தான் மக்கள் கூட்டம் கூடினாலும் நாலு தலைமுறையையும் இழுத்து வச்சு பேசுவார்கள். சக்திவேலின் அம்மாவும் அப்பாவும் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். அவன் அம்மா அப்படி ஒரு அழகி. அவன் அப்பாவின் சாயல் அம்மாவின் கலர், பாலில் குங்குமம் கலர்ந்த கலர். பூமதி மச்சான் தண்ணி குடி என்று அவனுக்கு அடிக்கடி தண்ணி கொண்டு வந்து கொடுப்பாள். காரணம், அவன் தண்ணி கொடுக்கும்போது அவள் குனிந்து அவன் தொண்டை குழிக்குள் தண்ணி முழுங்கும்போது இளஞ்சிவப்பாக இளஞ்சிவப்பாக தனியாக தெரியும். அந்த அழகை காண்பாள். இவன் சிரிப்பான், போ என்று விரட்டுவான். ஆனாலும் ஒரு மணி நேரத்தில் தண்ணி செம்புடன் வருவாள். மாமன் மகன் கையால் மாலை வாங்கி கொண்டவள் அவன் கைப்பிடித்து மூன்று முறை மண மனையை வலம் வந்து அவர்கள் அவளை அந்த மனையில் நிற்க வைத்துவிட்டு அவன் ஒதுங்கிக் கொள்ள பெண்கள் சடங்கு செய்தார்கள். பிறகு அவன் கைப்பிடித்து மனையை விட்டு இறங்கி கூட்டி வந்தார். பார்த்த பெண்கள், என்ன வள்ளி, இப்பவே கையில் டாக்டர் மாப்பிள்ளைய வச்சிருக்கிற, அப்புறம் என்ன உனக்கு? காலம் போன காலத்தில் மகளுக்கு மரும மகளும் மருமகனும் உன்னை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்குவாங்க என்றபோது வள்ளியின் முகம் பூரித்து போனது. அதுக நல்லா இருந்தால் போதும், நமக்கு செய்யுங்கன்னா நம்ம செய்கிறோம், நம்ம கடமையை நாம் செய்கிறோம் என்றாள் வள்ளி. முகத்தில் அத்தனை சந்தோஷம், பூரிப்பு. அத்தைக்கும் மாமாவுக்கும் அவனுக்கும் அவர்கள் மூவரின் சந்தோஷத்தை பார்த்து சந்தோஷப்பட்டான். அவனுக்கும் அவனுக்கும் தான் யார் இருக்கிறா உறவென்று சொல்லிக்கொள்ள? இவர்கள் மூன்று பேரும் தானே. கவிதா வந்து, என்னடி இன்னும் என்ன பண்ற, வா என்று பூமதியை கூப்பிடவும் தான் தன் நினைவில் இருந்து கலைந்தவள் பார்க்க மிஷின் ஓடிக்கொண்டு இருந்தது. நல்ல வேளை, இது பழக்கம்தான். மிஷின் ஓடும் சத்தத்தை வைத்தே அதன் சிக்கலை கண்டுபிடித்து விடுவாள் பூமதி. அவளுக்கு நல்ல கூர்மையான புத்தி, கண் பார்த்ததை கை செய்துவிடும் சாமர்த்தியம் உண்டு. மிஷினை நிறுத்திவிட்டு கிளம்பினாள். தோழிகள் நால்வரும் சூப்பர்வைசரிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பினார்கள். கவிதாதான் பூமதியை அவள் வீட்டு வேலை செய்யும் இதே மில்லுக்கார செட்டியார் வீட்டில் இறக்கிவிட்டு போவாள். மற்றவர்கள் சைக்கிள் வைத்திருந்தார்கள். அதனால் அதில் ஏறி போய்விடுவார்கள். தினமும் யாராவது ஒருத்தி இவளை கொண்டு போய் விட்டுவிட்டு சென்றார்கள். செட்டியாரின் வீடு மிக பெரியது. பாரம்பரியமான மூன்று கட்டு வீடு. ஆச்சி செட்டியார் இரண்டு பேர் மட்டும்தான் இருப்பதால் முதல் கட்டில்தான் புழங்குவார்கள். மற்றவற்றை பூட்டி வைத்து விடுவார்கள். அவளிடம் எப்போதும் ஒரு சாவி இருக்கும். அதை எடுத்து கதவை திறந்து உள்ளே போய் பல்லு விளக்கி பாத்ரூம் போய் ஃப்ரெஷ்ஷாகி கால்கை முகம் கழுவி வந்தவள் அடுப்படியை திறந்து இரவு அவர்கள் சாப்பிட்ட பாத்திரத்தை எடுத்து விளக்க போட்டுவிட்டு ஃபில்டரில் காப்பி பொடியை போட்டுவிட்டு தன் வேலைகளை தொடங்கினாள். காப்பியை குடித்துவிட்டு காலை டிஃபன், மதியம் சமையல் எல்லாம் முடிக்க செட்டியாரும் எழுந்து வந்து குளித்து வந்துவிட்டார்.